இந்த உண்மை தெரியாத வரை நான் அந்தக்கரணமாகிவிட்டேன். உண்மை தெரிந்த பிறகு நான் வேறு அந்தக்கரணம் வேறுன்னு தெரிஞ்சிடுச்சு. இப்போ ரெண்டும் சேர்ந்து இருந்தாலும் கூட எனக்கு தொல்லை இல்லை. எப்படி நம்முடைய அந்த கரணத்தை என்னிலேருந்து பிரித்து பார்ப்பது? தலையில் டோப்பா போட்டிருந்தோம்னா அதை கழட்டி எடுத்து பார்க்கலாம், அப்புறம் போட்டுக்கலாம். இது மாதிரி என் உள்ளத்தை என்னிலிருந்து பிரிக்கவே முடியல. நான் என்கின்ற ஆத்மாவிலிருந்து என்னிடமிருந்து என் அந்த கரணம் தனியாகவே இருந்ததில்லை. தூக்கத்தில் ஒடுங்கியிருந்தாலும் கூட அது இருக்குது, இருட்டாக காட்டிக்கிட்டு இருக்குது. கனவுல அந்த கரணம் சில காட்சியெல்லாம் காட்டுது, நனவுல உலகத்தையும் காட்டுது, என்னையும் காட்டுது. எப்பொழுதுமே நான் அந்த கரணத்தை விட்டு பிரியவே இல்லை. நான் வேறு அந்த கரணம் வேறுன்னு தெரியாத போது நான் அந்த கரணம் மட்டும்தான் நான் என்று நினைத்தேன். இப்போ எப்படி அதை நம்ம பிரித்து பார்க்கறது? உணர்வால் உங்களால் பிரிக்க முடியாது. எப்பொழுதுமே ஆத்மா ஆத்மாவுக்கு தான் உணர்வு உண்டு, ஆத்மாவுக்கு தான் அறிவு உண்டு. அறிவு உணர்வும் ஆத்மாவுக்கு மட்டும்தான், பிரம்மத்துக்கு தான். அதால் தான் முடியும். மீதி எல்லாமே அனாத்மா. அந்த கரணம் அனாத்மா. சப்போட்டா பழம் கொடுத்தாங்க. சப்போட்டா பழம் இல்லை, அது என்ன, சீத்தாப்பழம். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப விருப்பமாக இருந்து எடுத்து சாப்பிட்டேன். அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அமுக்குன உடனே புழக்குன்னு போட்டுந்துடுச்சு. அப்புறம் நான் அது வாயால் அந்த கையில் எடுத்த பிசு பிசுன்னு விட்டோன்னு நேரடியாக வாயில் அப்படியே 2-3 சொலையை கவிக்கிட்டேன். நாக்கால் கொட்டை தனியாக சுளை தனியாக நான் பிரித்து சுவைச்சேன். எனக்கு நல்லா தெரியுது, இனிப்பான அந்த சுளையும் தெரியுது, சுவையற்ற அந்த கொட்டையும் நாக்குலேருந்து தள்ளி வச்சுக்கிட்டே இருக்குது. ரெண்டுத்தையும் உணர்றேன்.
அதுபோல் நீங்களெல்லாம் அந்த கரணத்தை கொட்டைன்னு விட்டுடுங்க, ஆத்மாவை சுழன்னு நினச்சிக்கோங்க. இப்போ அந்த அகங்காரம் சுவைக்குது, ரெண்டுத்தையும் சுவைக்கும். அகங்காரம் ஒன்று, பிரம்மமாகிய தன்னுடைய சொரூபத்தையும் ஆனந்தமாக அனுபவிக்குது, அதுலேருந்து கொட்டையும் தள்ளி தள்ளி வச்சுக்குது. அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய மனம் கொட்டை மாதிரி தான். ஆனால் அதை சுற்றி சொலையாக நான் தான் இருக்கிறேன். என்னை நான் அனுபவித்துக்கிட்டே இந்த கொட்டையும் ஜாக்கிரதையாக முழுங்கிடாமல், வெளியே துப்பிடாமல், கடிச்சிடாமல் அதை பக்குவமாக வச்சுக்கிற மாதிரி உங்கள் மனசையும் நீங்கள் பக்குவமாக தள்ளி வைங்க. உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு ஒரு அபியாசம் செய்யணும். அதுக்காக சப்போட்டா பழத்தோட சாப்பிட்டு கொட்டையும் சொலையும் நாக்காலேயே சுவையாலே பிரியுங்க. இப்போ ஒரே ஆத்மா கொட்டையும் உணருது, சொலையும் உணருது. உணர்பவன் ஆத்மா. உணர்வெல்லாம் யாருக்கு? ஆத்மாவுக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது. நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குதுன்னு சொல்கிறது ஆத்மா தான். எங்கேயோ தேடாதீங்க. ஆத்மா இனிமேல் வந்து உட்கார போகிறதில்ல, இனிமேல் பிரம்மத்தை கொண்டு வந்து உள்ளே வைக்க போகிறதில்ல. நீங்கள் எப்போதுமே பிரம்மன் தான், எப்பொழுதுமே மோட்சம்தான். நீங்கள் அடைய போகிறதில்ல, அறிய தான் போகிறது. இந்த ஞானம் வந்த பிறகு அந்த கரணம் ஒரு நெருடலாக தான் அது தெரியும். தேவையில்லாத ஒரு பொருள் நம்மக்கிட்ட வாய்க்குள்ளே இருக்கிற மாதிரி இந்த கொட்டையை துப்பிடலாம் அப்படின்னு. ஆனால் அந்த கொட்டையில் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்குதே, அது வரைக்கும் நம்ம அது அந்த கொட்டையிலேருந்து பத்திரமா அது எடுக்கிற மாதிரி, அது பேர் விவிச்சிய அப்படிங்கிறாங்க. முஞ்சா என்ற புல்லிலிருந்து அந்த ஈர்க்கையும் இதழையும் பிரிப்பது மாதிரி பிரிக்கணும் அப்படின்னு உபனிஷத் சொல்லுது. அதுபோல் நம்முடைய நாக்கு கொடுக்குற மாதிரி உங்களுடைய அகங்காரத்துக்கு பயிற்சி கொடுங்க. கண்ணை மூடிட்டு அமர்ந்திருக்கும் போதெல்லாம் இந்த மனமுங்கிற கொட்டையையும் நானுங்கிற ஆனந்தமான உங்களையும் சுவைச்சிக்கிட்டே இருங்க. இந்த கொட்டை வந்து அப்பப்போ வந்து சிக்கும், எதையாவது நினைவு கொடுத்து நில்லு, நான் இப்போ வேறு இடத்துல வேலையில் இருக்கிறேன் அப்படின்னு இதை துப்பவும் துப்பாமல், ஏன்னா வந்து விளக்க முடியாது, இப்படி வச்சுக்கிட்டான். இது ஒரு உதாரணம். அப்புறம் இது பிரபஞ்சமாக கற்பனை பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னது தான், கற்பனைக்கு என்ன பஞ்சம். இது மகா பிரபஞ்சம், அப்படியே பேரண்டம். இது ஏன் பேரண்டம் எப்படி இருக்குது அப்படின்னு, பேரண்டம் ஆகாயம்தான். ஆகாய வெளி ஃபுல்லாக இது நிரம்பி இருக்குது. அப்போ இது முழுக்க ஆகாயம் இருக்குதான்னு நினச்சிக்கோங்க. உங்களுக்கு ஆகாயத்தை பார்க்க தெரியலன்னு நான் என்ன பண்ணுறேன், ஒரு சர்க்கரை ஜீராவில் நினச்சி எடுத்துடுறேன். இப்போ பஞ்சு முழுக்க எப்படி இருக்கும்? சர்க்கரை ஜீரா நிரம்பி இருக்கும். அந்த சர்க்கரை ஜீரா தான் ஆனந்த சுரூபமான பிரம்மம், ஆத்மா, நீங்கள். இது பிரபஞ்சம். பிரபஞ்சத்தை இப்போக்கு இதில் எந்த வித்தியாசமும் இங்கே இல்லாதனால இப்போ பிரகிருதி அல்லது மாயான்னு பேர் வைப்போம். அப்போ இது எது பேர்? மாயா. இதுக்குள்ளே எல்லாம் ஊறி இருக்கிறது என்ன? பிரம்மம். அப்போ பிரம்மங்கிற சர்க்கரை ஜீரா நிரம்பிய இந்த பஞ்சு, ஜீரா பஞ்சு, இது பிரபஞ்சம் மாயாவாக நினச்சிட்டு நிரம்பி இருக்கிற ஆத்மா அல்லது பிரம்மம் நினச்சோம்னா, இப்போ பஞ்சோடு சேர்த்து அந்த பிரம்மம் இருக்குது இல்லை. இப்போ இல்லாத விட்டுட்டுனா வெறும் பிரம்மம் தான் இருக்குது. இப்போ பஞ்சை நடுவில் கொண்டு வந்துட்டேன். இப்போ பஞ்சோடு சேர்ந்த பிரம்மத்துக்கு இறைவன்னு பேருங்க. இதுதான் இறைவன். எப்படி இருக்கார் பாருங்க, கண்ணா பின்னான்னு இருக்கிறார். இவர் இந்த மாயா இல்லாத போது எப்படி இருந்தார்? நீங்கள் தான் அந்த பிரம்மம், நான் தான் அந்த பிரம்மம். இது மாயா இப்போ இல்லை. நான் எதை பார்ப்பேன்? ந அந்யத் பஷ்யதி, ந அந்யத் ஸ்ருணோதி, ந அந்யத் விஜானாதி. இப்படி தான் எதையும் பார்ப்பதற்கும் ஒன்றும் இல்லை, கேட்பதற்கும் ஒன்றும் இல்லை, நினைத்து பார்ப்பது ஒன்றும் இல்லை. சில பேர் பார்ப்பதற்கும் கேட்பதும் ஒன்றும் விட்டாக்கா நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. ஐ, நீ என்ன மறைச்சிட்டா நான் சும்மா நினச்சிட்டீங்களா, இங்கே பிஸியாக வேலை பார்ப்பேன். இப்போ நினைத்து பார்க்க ஒன்றும் இல்லை. அந்த நிலையில் பிரம்மம் இருந்துதான். அது சிருஷ்டிக்கு முன்னாடி. இப்போ சிருஷ்டி அப்படின்னு வரும்பொழுது இந்த மாயாவாக மாயா அப்படியே எழுந்துக்குது. இப்போ பிரம்மம் இதுக்குள்ளே நிறைஞ்சிருக்கு இல்லையா? பிரம்மத்துக்குள்ளே தானே மாயா வருது. இப்போ அந்த பிரம்மத்துக்கு பார்க்கறது ஒன்று வந்துடுச்சு இல்லை, அந்யத் பஷ்யதி வந்துடுச்சு இல்லை, இது ஒன்று ஒன்று தானே. இப்போ பிரம்மம் எங்கே இருக்குது? இது பஞ்சு முழுக்க நான் இருக்கிறேன். இப்போ பஞ்சு முழுக்க நான் இருக்கும் பொழுது நான் எதை பார்ப்பேன்? பஞ்சை தான் பார்ப்பேன்.
பஞ்சை தானே உணர்வேன், பஞ்சை தானே நானுன்னு சொல்லுவேன். இப்போ பஞ்சா போயிட்டேன் நான். பஞ்சில்லாமல் தூய சைதன்யமாக இருந்த நான் இப்போ பஞ்சாகி விட்டேன். இதில் எது நடந்தாலும் எனதில்லை நான் சொல்ல முடியுமா? இது எனக்கு வேற இருந்தால் பரவாயில்ல. நான் உள்ளும் புறமும் நிரம்பி இருக்கிறதுனால இந்த maya முழுவதும் நானே இருந்து மாயையாக இருக்கிறேன். இது தாதாத்மிய சம்பந்தம் அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் அந்த ஆத்மாவும் சேர்ந்து விட்டது. தத் ஆத்மியம், அந்த ஆத்மாவாக அது ஆகிவிட்டது. இந்த பஞ்சை நம்ம ஆகாயத்தில் கொண்டு போய் நிரப்புகிறோம். ஆனால் நானோ சைதன்யம், மாயாவை எப்படி எனக்குள்ளே நிரப்பினேன்? உங்களுக்கு பாட்டுறதுக்காக பஞ்சுன்னு காமிச்சேன். அப்போ எனக்குள்ளே ஏதாவது ஒன்று அந்த நிரம்பணும் இல்லையா? அதுதான் பிரகிருதி maya என்ற சிருஷ்டிக்கும் என்னுடைய சக்தி. நான் வெறும் சக்தனாக சைதன்யமாக இருந்தேன். சிருஷ்டி செய்யணும்னு ஆசை வந்த உடனே முதல்ல குப்புன்னு என்னுடைய உடம்பு முழுக்க இந்த ஆகாயமாக நான் இருக்கிறேன். ஆகாயம் முழுக்க எண்ணுவதற்கு தயாரான ஒரு பொருள் நிரம்பிடுச்சு. அந்த பொருள் தான் maya. இப்போ மாயாவோடு இருக்கின்ற அந்த சைதன்யத்துக்கு இறைவன் பேர். மாயாவை எடுத்துட்டானா அவன் தூய பிரம்மம். இப்போ மாயாவோட சேர்ந்துட்டாக்கா மாயாவோட சேட்டையெல்லாம் அவன் சேட்டையாயிடும். இப்போ மாயாவோட வேலை என்ன? சிருஷ்டி, ஸ்திதி, லயம் இதெல்லாம் செய்துட்ருக்கோம். அதனால் அந்த மூன்று செய்வதனால அவருக்கு இறைவன் பேர். இப்போ இது maya இல்லையா? இது ஃபுல்லாக நான் நிரம்பி இருக்கிறேன். இப்போ என் பேர் இறைவன். இதுக்குள்ளே நடக்கிற சிருஷ்டி ஸ்திதி லயமெல்லாம் நான் செய்கிறேன்னு கணக்காயிடும். ஆனால் செய்யறது முழுக்க maya. ஆனால் நான் தான் அதுக்குள்ளே இருந்துக்கிட்டு இதை இயக்கி வைக்கிறேன். என்னுடைய பொருள் இது, என்னுடைய சிந்தனை இது. அதனால் இந்த மாயாவுக்கு மகத்துன்னு பேர் வச்சிருக்கு. maya சிருஷ்டி ஆரம்பிக்கும் பொழுது அந்த பிரம்மத்திற்கு மனதாக செயல்படுதான். புரியுதுங்களா? இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்க. மனமில்லாத அந்த பிரம்மம் சிருஷ்டிக்கணும்னா மனம் தேவைப்படுது. அதுக்கு அந்த மனத்தை நம்ம மனம்னு சொன்னால் நல்லா இருக்காதுங்கிறதுனால மகத் அப்படின்னு பேர், மிகப்பெரியது. இதை வந்து ஒரு மகரிஷி தான் சொல்லியிருக்கிறார். மகா சமுக்க அப்படின்னு அவர் பேர், பெரிய கரண்டின்னு பேர். அவர் மகத் என்ற ஒரு பொருளையும் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். ஓம் பூர் புவ ஸ்வகத்து மகத் செய்கிறார். இப்போ விட்டுடுங்க. இப்போது இது நான் இப்போது இறைவனாக இருக்கிறேன். இந்த பஞ்சுக்கு பேர் இப்போ மகத்து அல்லது maya. வழக்கமாக இதுக்கு பேர் maya. இப்போ நான் சிருஷ்டிக்கு இதை நான் வந்து பயன்படுத்துறதுனால எனக்கு இது மனமாக செயல்படுகிறது. இதுக்குள்ளே என்னென்ன இருக்கும்? மனம்னா மகத்து, இதில் அகங்காரம், சித்தம், புத்தியெல்லாம் இருக்கும் இல்லையா?
அந்த மாதிரி டிவிஷன்லாம் இருக்கும். இப்போ எனக்கு அந்த டிவிஷன்லாம் எனக்கு தேவையா அப்படின்னா, நான் பரமாத்மா, நான் இது முழுக்க கட்டி ஆள்பவன். இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயமெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ மொத்தத்தையும் நான் ஒரே சமயத்தில் பார்க்கிறேன். இந்த மகத்திலேருந்து ஒரு சின்ன பிஞ்சு வந்துடுச்சு. இதுதான் அகங்காரம், இதுதான் அந்த கரணம். இப்போ இது மாயா, மாயாவிலேருந்து ஒரு சின்ன துண்டு, இதுவும் அதே தான். இது மாயா உபாதிங்கிறோம், இது அந்த கரண உபாதிங்கிறோம். இப்போ அந்த இதோட சேர்ந்துருச்சுன்னா இப்போ என்னது? மாயா உபாதி. மாயாங்கிறது என்ன? எல்லாருடைய அந்த கரணமும் ஒன்றா சேர்ந்தது தானே. எல்லாருடைய அந்த கரணங்களும் ஒன்றாக சேர்ந்தால் அது மகத்து அல்லது மாயா. அப்போ எல்லாருடைய அந்த கரணத்தை ஒன்றா பார்க்குறவர் இறைவன். அதே பிரம்மம் ஒரு அந்த கரணத்தில் இருந்து பார்க்கும் பொழுது இவர் ஜீவன். இவர் வேற, இவர் வேறையா? இவர் மகத்து என்ற மாயாங்கிற உபாதியில் இருக்கின்ற சைதன்யம். இது அதில் ஒரு சிறு பகுதி அந்த கரணம். இந்த அந்த கரணம் யார்? மகத்தினுடைய ஒரு சின்ன பீஸ் தான். இது மாதிரி நிறைய பீஸ் இதில் இருக்குது. இது என்னுடைய பீஸ். இதுக்குள்ளே இந்த பிரம்மம் இருந்துக்கிட்டு ஜீவன் அப்படின்னு பேசுது. இப்போ இன்னொரு பீஸ் இங்கிறது, இது மங்களம், எதிரில் உட்காந்து கேட்டுட்டு இருக்கு. இந்த பீஸும் இந்த பீஸும் பேசிக்குது. உபாதிகள் தான் பேசிக்குது. சைதன்யம் ரெண்டுத்துக்குள்ளேயும் சமமாக இருக்குது. இப்போ இந்த திருஷ்டாந்தம் உங்களுக்கு புரியுதா? இவ்வளோதாங்க சிருஷ்டி. மாயா உபாதி அவச்சின்ன சைதன்யம் ஈஸ்வரக, அந்தக்கரண உபாதி அவச்சின்ன சைதன்யம் ஜீவக. இதுதான் விஜயாம்மா அன்னைக்கு உங்களுக்கு சொன்னாங்க. இந்த சின்ன பஞ்சுங்கிறதும் பெரிய பஞ்சுங்கிறதும் தூக்கி போட்டுட்டோம்னா அங்கே ரெண்டு சைதன்யம் இல்லை, ரெண்டு ஜீரா இல்லை, ஒரே ஜீரா தான். சின்ன பஞ்சில் இருக்கிறது வந்து குட்டி ஜீரா, அவ்வளோதானே டேஸ்ட்டு. அல்பக்ஞன், அல்ப வியாபகி, அல்பசக்திமான் அப்படிங்கிறார். இப்போ மகத்தில் இருந்தால் அவர் மகத் வியாபகி, மகத் சக்திமான் அப்படின்னு சொல்கிறோம். இதுலேருந்து நம்ம இன்னொரு இந்த திருஷ்டாந்தத்தில் என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, நாம் எல்லாருமே ஈஸ்வரனில் ஒரு பகுதி தான். மாயாவில் நம்ம அந்த கரணம் அடங்கிடுச்சு. உங்களோடது உங்களது உங்களது எல்லாமே பெரிய பஞ்சு பொதியில் ஒன்று. இப்போ இந்த பஞ்சு பொதியை துண்டு துண்டாக்குனது யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சரீரம் தான். இந்த ஸ்தூல சரீரத்தை எடுத்துடுங்க, ஸ்தூல சரீரத்தை பிரிச்சுடுங்க, அங்கே வெறும் பஞ்சபூதி தான் இருக்கும். இந்த ஸ்தூல சரீரம் தானே உங்களை இண்டிவிஜுவாலிட்டி கொடுக்குது. உங்களை பஞ்சிலேருந்து தனியாக பிரித்து ஒரு பஞ்சாக்குச்சு. இப்போ ஸ்தூல சரீரம் ஏன் வந்தது அப்படின்னு கேட்டோம்னா, அனாதி காலத்திலேருந்தே இந்த ஈஸ்வரன் தன்னை பல கோடி ஜீவர்களாக பிரித்து தான் வைத்திருக்கிறார். அனந்த கோடி அந்த கரணங்களுடைய தொகுதியாக அவர் இருக்கிறார். ஒரு அந்த கரணத்தை எடுத்து செய்தோம்னா அது ஜீவன்னு சொல்கிறோம். ஒட்டுமொத்த அந்த கரணத்தையும் அந்த கரணத்தை கூட்டத்தையும் சேர்த்து சொன்னால் அவரை ஈஸ்வரன்னோம். அதுக்காக அது இன்னொரு பேர் கொடுக்குறாங்க, ஹிரண்ய கர்ப்பன் பேர். அப்போ இந்த பெரிய பஞ்சுக்கு ஹிரண்ய கர்ப்பன்னு பேர். இந்த ஹிரண்ய கர்ப்பனில் ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. ஒன்று மாயாவும் இதில் நிரம்பி இருக்கிற சைதன்யமும். இது மட்டும் எடுத்துட்டோம்னா இது மாயான்னு இப்போ சொல்ல முடியாது. அஞ்ச கரணம், இது அந்த கரணம்னு சொல்கிறோம். இதை வந்து மாயான்னு சொல்கிறோம். இது அந்த கரணம், இதுவும் அந்த கரணம் மாயாலாகப்பட்டது தான். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற அந்த பண்ணும்போது இவனுக்கு ஒரு பேர் தரணும். இவனுக்கு ஹிரண்ய கர்ப்பன்னு சொன்னோம், இவனை வந்து தைஜசன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஹிரண்ய கர்ப்பன் இவருக்கு ஒரு சரீரம் வேணும் இல்லையா? இது வெறும் மகத்து தானே, நினைவு மாத்திரம் தானே. அப்போ இது பிரபஞ்சமாக மாறும் பொழுது, ஸ்தூலமாக மாறும் பொழுது இவரை விராட்டுன்னு சொல்கிறோம். இந்த பஞ்சுக்கு ஒரு சரீரம் கொடுத்துட்டோம்னாக்கா, ஸ்தூல சரீரம் கொடுத்துட்டா இவனை விஸ்வன்னு சொல்கிறோம். இது மாதிரி ஒரு மாடலை நீங்கள் வந்து உண்டாக்கிங்க. ஏதாவது ஒரு மாடல் கையில் இருந்ததுன்னா தான் நீங்கள் அசை போடுறதுக்கு நல்லாயிருக்கும். படித்ததெல்லாம் யோசனை பண்ணி பார்க்குறதுக்கு எங்கேயுமே பிரச்சனை வராமல் நமக்குள்ள எல்லா சாஸ்திர விஷயங்களையுமே விழாவாரியாக புரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ என்னையும் அந்த அகங்காரம் ஆத்மாவையும் அந்த கரணத்தையும் உண்மையிலேயே தனித்தனியாக சுவைக்க முடியும் என்றதுக்கு சீத்தாப்பழம் உதாரணம். நீங்கள் அதை அசை போட்டு நீங்கள் தினமும் பார்க்கணும்.
ஹிரண்ய கர்ப்பங்கிறது வந்து என்ன சார்? அது
அதான் இவன் தான் சமஷ்டியாக இருக்கிறான். இது ஒரு பெரிய பஞ்சாக தான் நல்லா இருக்கான். இது இப்படி வச்சுக்கலாம், இதே மாடல் யூஸ் ஆகும். இதுவும் நெட்வொர்க் தானே, ரொம்ப ஃபைனாக இருக்கு பாருங்க நெட்வொர்க். இந்த மாதிரி நெட்வொர்க் இது பெருசாக வலையில் காட்டுறோம். ஹிரண்யம்னா தங்கன்னு அர்த்தம், ஸ்வர்ணம். கர்ப்பக அப்படின்னு சொன்னால் கருப்பை அல்லது ஒரு பெரிய கண்டெய்னர், முட்டை அப்படின்னு சொல்லலாம். அதனால் தங்க முட்டைன்னு இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த உபநிஷத்தெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க தங்க முட்டை அப்படிலாம் நினச்சிக்க வேண்டாம். இது ஏன்னா இது ஜொலிக்குது.
சைதன்யத்தினால இந்த மாயை பிரகாசிக்குது. அதனால எப்படி பிரகாசிக்குது? அறிவாக இருக்கிறது. பிரம்மத்துக்கு அறிவு எதுவும் கிடையாது, ஆனால் தூய பிரஜானமாக மட்டும் இருக்குது. அறிவதுங்கிற ஒரு தொழில் இல்லையா? நம்ம ஏதாவது அறிதம்னா அது ஒரு தொழில் தானே. அப்போ தொழில்னா ஒரு மாற்றம் வரணும் இல்லை? நீங்கள் ஒன்று அறிஞ்சிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுது. அட இதுவா அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் உள்ளே வருது. ஆத்மாவுக்கு மாற்றமே வராதே, அது கூட்டஸ்தனாச்சே, அது நிர்விகாரியாச்சே. அப்போ அறிவுங்கிறது மாற்றத்துடன் கூடிய அறிவு ஒன்று இருக்குது. அது நம்ம அந்த கரணத்தில் இருக்கிற அறிவு, அகங்கார அறிவு. சைதன்யம்னு சொல்லும் பொழுது மாற்றத்துக்கு உட்படாத பேருணர்வு, பேரறிவு. அது எந்த மாற்றம் வராது. மாயையில் எவ்வளவு சலனங்கள் நடந்தாலும் இந்த கூட்டஸ்தனாக இருக்கின்ற இந்த சைதன்யம் அசங்காமல் கலக்காமல் அப்படியே அதை அனுபவிக்கும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இரண்ய கர்ப்பங்கிறது ஒட்டுமொத்த ஜீவராசிகளுடைய சூக்ஷ்ம சரீரம், சூக்ஷ்ம சரீரம். அதான் அந்த கரணம்ங்கிறது. நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு சினிமா தியேட்டரில் 3D picture நடந்ததுன்னா, இப்போ திரையில தான் 3D picture நடக்குது. எதிர்காலத்தில் நான் ஒரு தியேட்டர் கட்ட போகிறேன், அப்போ நீங்கள் நடுவுலேயே போயிடலாம். தெரு நாடகம்லாம் நம்ம சென்னையில் இப்போ நடத்துவாங்க. நாடகம் வந்து எப்பவுமே ஸ்டேஜில் நடக்கும். தெரு நாடகம் வந்து நாமளே உள்ளே இருக்கலாம், நம்மளும் சுற்றி நாடகம் நடக்கும். இப்படி திரும்பினோம்னா அந்த பஞ்சபாண்டவர்கள் வந்து அவங்க ஸ்டில்ட் வாக்கர்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய காலில் வந்து மூங்கில் கட்டிக்கிட்டு அது மேலே நின்று நடப்பாங்க. அப்போ நம்மளோட பெருபெருசாக தெரிவாங்க. எல்லாருமே பெரும் கூட்டமாக இருக்கும். யூனிவர்சிட்டி மைதானம் இருக்கு இல்லையா, அந்த மைதானத்தில் அந்த நாடகம் நடக்கும். நாடகத்துக்குள்ள நாம் உள்ளே இருப்போம், நமக்குள்ளே நாடகம் நடக்கும். இந்த பக்கம் பார்த்தோம்னா துரியோதனன் இவங்கெல்லாம் ஸ்டீல்ட்டில் நிற்பாங்க. இந்த இடத்துல வந்து பஞ்ச பாண்டவர்கள் நிற்பாங்க. அப்புறம் அவங்க அவங்க பேசிக்குவாங்க, பேசுவாங்க, நம்ம இவனை பார்க்கலாம் அவனை பார்க்கலாம் அப்படி. இப்போ இந்த மாதிரி ஒரு நாடகம், அந்த மாதிரி நாடகத்தில் உங்களை கொண்டு போய் விட்டுட்டேன்னு வைங்க. நீங்கள் நாடகத்தை வெளியே இருந்து வெளியே இருக்கும்போது எப்படி இருந்தீங்க? நாடகத்தை பற்றி ஏதாவது தெரியுமா? எதுவும் தெரியாது. அங்கே உங்களுக்கு ஏதாவது என்ன உணர்ச்சியோடு போகிறீங்க? பிளாங்க் உணர்ச்சி, வெண்மையான உணர்வு, சமாதானமாக உள்ளே போகிறீங்க. சமாதானமாக உள்ளே போகிறோம், சத்துவமாக உள்ளே போகிறோம். இந்த மாதிரி எனக்கு கூட்டத்தில் நாடகம் நடக்குது, நீங்கள் நிற்கிறீங்க. அங்கே ஒரே போர்க்களம் நடக்குது, அவன் வெட்டிக்கிறான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? குனியணும், நகரணும், பாப்பா என்ன விட்டுடுங்கப்பா, உங்களுக்கு சண்டை நான் பார்க்க வந்தவன் அப்படிங்கிறோம். ஆனால் நீங்களும் துன்பப்படுறீங்கல்ல.
அங்கே ரத்த குருதி விழும்போது பண்ணுறீங்கல்ல, நீங்கள் உள்ளே வெளியே இருந்து இருக்கும்போது சத்துவமாக போனீங்க. இங்கே போனோம்னா ஆச்சு, தாமச குணத்தால் மோகம் வந்துடுச்சு, டக்குன்னு மறந்து போயிட்டீங்க. இது வந்து பொய் ட்ராமா, உண்மையான கத்தி கூட கிடையாது. சும்மா ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. ஆனால் உங்களுக்கு அது மோகத்தில் மறைஞ்சிட்டீங்க. தாமச குணம் வளர்ந்த உடனே மோகம் வந்துடுச்சு, இப்போ தன்னை பற்றி அறிவு போயிடுச்சு. நான் பார்ட்டிசிபெண்ட்டுங்கிறத மறந்துட்டோம். நாம் வந்து சாட்சிங்கிறத மறந்துட்டு பார்ட்டிசிபெண்ட் ஆகிட்டோம், பங்குதாரர் ஆகிட்டோம், பார்ப்பவராக இருந்து பங்குதாரர் ஆகிட்டோம். இதை தான் நம்ம உதாரணமாக சொல்ல முடியும். இப்போ நம்ம அந்த கரணமும் ஒரு பெரிய தியேட்டர், அதில் ஏகப்பட்ட சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம்லாம் இருக்குது. அங்கே ட்ராமா நடக்குது. நம்ம குடும்ப சண்டையெல்லாம் இங்கே தானே இருக்குது. பங்காளி சண்டைகளெல்லாம் மண்டைக்குள்ளே தான் தியேட்டர் மாதிரி ஓடிட்டு இருக்குது. அப்போ ஆத்மா அதுக்குள்ளே இருந்துக்கிட்டு சத்துவமாக இருந்த ஆத்மா, சித்தாக மட்டும் இருந்த ஆத்மா இப்பொழுது உள்ளே போய் சித்தமாக மாறிடுச்சு. சித் மாத்திரமாக இருந்தது இப்போ சித்தம்னு ஆகி மனதோடு மனதாக கலந்து அதெல்லாம் அனுபவிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா அனுபவிக்கணும் இவன் ஒருத்தன் தான். இங்கே இந்த நாடகத்தில் நடிக்கிறவங்கெல்லாம் வெறும் கட்ட பொம்மைங்க தான். அது கண்ணுக்கு தெரியாத ஒரு பொய்யான ஒரு உருவங்கள். ஆனால் நமக்கு அப்படி தெரியலையே. ஏன்? மோகம். மோகம் என்பது இந்த ஆத்மாவுக்கே மூடிடுது. தமோ குணத்தோட சம்பந்தம் வச்சுக்குது. தமோ குணத்தோட சம்பந்தம் வச்ச உடனே அந்த தியேட்டருக்கு உள்ளே போனாலே மோகம்ங்கிற தமோ குணம் இருக்குது. அவன் டிம்மாக இருட்டு பண்ணி வச்சிருக்கிறான். அப்போ உள்ளே போனவுடனே என்னாச்சு? நம்ம முதல்ல பார்க்குறவனா போகிறோம், இங்கே இருட்டை பார்க்குறவனா போயிட்டோம்ல. இருட்டை பார்க்கும்போது நம்ம தட்டு தட்டு மாதிரி கவனமாக இருக்கணும்னு வந்த உடனே மோகம் வந்துடுச்சு. அந்த மோகத்தினால இவங்க சண்டை போடுற ரஜோகுணத்தில் நமக்கு வந்து போய் சத்துவ குணம் காணா போயிடுச்சு. தியேட்டர்லேருந்து வெளியே வந்த பிறகு இது அத்தனையும் மோகம் முதல்ல விலகுது, வெளிச்சம் வந்தாச்சு வெளியே. இந்த இருட்டுங்கிற தியேட்டர் மோகம் விளங்கின உடனே நம்மக்கிட்ட ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்குது. நான் யார்? அட நான் பார்க்க போனவன் இப்படி ஆயிட்டனே, இது அடிக்கடி பட்டுருதான்னு பார்க்குறோம். அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தோம்னா அது அத்தனையுமே பொய்யே. ஒரு கத்தி கூட என்னை கிழிக்காது, எந்த வெடிகுண்டை என்னை வெடிக்காது. ஆனால் அங்கே போகும்போது நான் வெடிகுண்டு வெடிச்சிடுமோ, என் மேலே நெருப்பு பெற்றுடுமோ அப்படின்லாம் எல்லாம் பயந்தேன். எல்லாமே மோகம். இந்த பிரகிருதி என்பதில் தாமச குணம், மூன்று குணங்கள் கூடியதான பிரகிருதி. தாமச குணம் எப்பொழுதுமே இந்த சைதன்யத்தை மறைத்துவிடும், மோகம் செய்துவிடும், தன்னை மறக்கடித்து விடும். அது ஒரு பெரிய மயக்கம் இருந்து இந்த தாமச குணம் போதை தந்துடும்.
எப்பவுமே சரீரம் தாமச குணமும் ரஜோகுணமும் சத்துவகுணமும் இருக்கக்கூடிய பிரகிருதினால் ஆனது தானே இந்த அந்தக்கரணம் முதலானதெல்லாம். அதனால் ஆத்மா இதுக்குள்ளே தான் இருக்குது, நிரம்பி இருக்குது உச்சி முதல் பானை வரை. அப்போ அதுக்கு தமோகுண தாக்கம் இருக்கும்போது அனாதி காலத்திலேருந்தே தன்னுடைய தன்மையை இது மறந்துவிட்டு நான் சரீரம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரஜோகுணத்திற்கு அது சென்று மோகத்தை நீக்குவதற்கு என்னென்ன பண்ணி பார்க்குது. மோகத்தினால சோகம் உண்டாகுது, மோகத்தினால சோகம் உண்டாகுது. சோக நிவர்த்திக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அது ரஜோகுணத்தை வச்சு கர்மங்களை செய்து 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 பார்த்த உடனே இந்த மோகத்தினால் வந்த சோகம் கர்மத்தினால் போவதில்லை அப்படின்னு சத்துவத்தை தேடி வருகிறது. குருநாதர்கிட்ட உபதேசம் எடுத்த உடனே மோகம் முதல்ல அழியுது. தாமச குணம் அழிந்து போன உடனே வெளிச்சம் கிடைக்குது. பா, நம்ம பிழைக்கிறதுக்கு வழி இருக்குது, நாம் இதெல்லாம் இல்லை போல் இருக்கே அப்படின்னு ஒன்று தெரிஞ்ச உடனே நாம் ட்ராமா தியேட்டருக்குள்ளேயே அமைதியாக உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்கலாம். இல்லைன்னா குழந்தைங்க மாதிரி தியேட்டருக்குள்ளே போயிட்டு எனக்கு வீட்டுக்கு போகலான்னு பயந்துருவோம். வீடு பேர் தேடும் குழந்தைங்க. ஆனால் நாம் வந்து சும்மா இரு, வீடு பேரெல்லாம் போக வேண்டாம், நாம் பயமாக இல்லை, நம்ம வந்து எந்த விதமான தாக்குதலுக்கும் உட்படாமல் பத்திரமா இருக்கலாம்னு சொல்கிறோம். அந்த குழந்தை ஒத்துக்குதா? ஏன்னா அதுக்கு தாமச குணம் இருப்பதனால அந்த தியேட்டர் அதுக்கு அச்சுறுத்துது. அம்மா அப்பாக்கெல்லாம் அதை என்ஜாய் பண்ணுறாங்க. ஞானத்தோடு இருந்தால் ஈஸ்வரனாக உள்ளே போய் இந்த மகத்துக்குள்ளே நடக்கிற அத்தனை தியேட்டரையும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் குழந்தையாக மோகத்தினால் இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு தாக்குதலுக்கும் பயந்து நடுங்க வேண்டியிருக்கும். இப்படி இந்த வாழ்க்கையை நம்ம மெல்ல கடத்துவோம். இப்படி ரெண்டு உதாரணங்களை நான் சொன்னேன். ஒன்று சப்போட்டா பழம் அல்லது சீத்தாப்பழம், இன்னொன்று இந்த தியேட்டர். இந்த தியேட்டர் படத்தை வித்யாரண்யர் தான் சொல்கிறார். நாடக தீபம் அப்படின்னு ஒரு குட்டி பஞ்சதசியில் 15 சாப்டரில் ஒரு சாப்டர் பேர் நாடக தீபம். அது இந்த கதையை தான் அவர் சொல்கிறார். அதில் இன்னொரு ஒரு பிரமாதமாக ஒரு ஐடியா கொடுக்குறார். நீங்கள்லாம் இப்போ தத்துவபோதெல்லாம் புரிஞ்சதுனால இது உங்களுக்கு விளங்கும். ஆத்மாவாக இருந்தும் கூட எனக்கு அந்த கரணம் தானே தெரியுது, அகங்காரம் தானே தெரியுது. என்னை நான் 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 சொல்கிறேன், அங்கே அகங்காரத்தை தான் நானுன்னு நான் சொல்கிறேன் தவிர அகங்காரம் ஆத்மாவாக இருந்து கூட எனக்கு அது தெரியவே மாட்டேங்குது. அதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்கிறார். தொலைவில் ஒரு பெரிய வெண்மையான சுவர், காம்பவுண்டு வால், அதில் வெளிச்சம் வெயில் படுது. அப்படியே அந்த காம்பவுண்டோட வெளியேன்னு வெளிச்சம் படுறது தெரியுது, பிரகாசமாக இருக்குது. உங்கள் கையில் ஒரு குட்டி கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடி அதே சூரியனை வந்து பிரதிபலித்து அந்த செவரில் அடிக்கிறீங்க. இப்போ ரெண்டாவது ஒளியும் போய் படுது இல்லையா? உங்களுக்கு அந்த செவரில் இந்த கண்ணாடி ஒளியும் தெரியும் இல்லை? ரெண்டும் எந்த ஒளி? செவரில் இருக்கிறது எந்த ஒளி? இப்போ படுறது என்ன ஒளி? சூரிய ஒளி. ஆனால் ரெண்டு ஒளி இருக்குதுங்க. அந்த செவரில் இருக்க ஒளி மங்கி தெரியுது, கண்ணாடியில் போகிறது பிரகாசமாக தெரியுதுன்னா டபுள் லைட். அது சிவர் ஒளியோட இந்த ஒளியும் சேர்ந்து. அதனால் நான் ஆத்மாவாக இருந்து கூட இந்த அந்த கரளத்தில் பிரதிபலிக்கிற இந்த சிதாபாசன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது பளிச்சுன்னு தெரியுது அப்படின்னு வித்யாரண்யர் அழகாக இந்த திருஷ்டாந்தத்தெல்லாம் அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் பஞ்சதசி படிக்கணும். பெரிய புக்குன்னு சொல்லி பயந்துடாதீங்க. அந்த முதல்லேருந்து படிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எந்த சாப்டர் வேணால் எப்போ வேணால் படிக்கலாம். ஒவ்வொரு சாப்டருமே இண்டிபெண்ட்டு, அதை நீங்கள் கட்டாயம் படிக்கணும். அந்த புக்கை எழுதும்போது எனக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான். நாடக தீபமோ இந்த திருஷ்டாந்தங்கள், அந்த பத்தாமவன் எல்லாம் அவர் அதில் தான் வரும். இந்த 7வது அத்தியாயத்தில் அந்த பத்தாமவனை பற்றி தான் அழகாக அவர் சொல்கிறார்.